இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலை அறிவுலகத்தின் மேதை, அறிவுலகத்தின் மிகச்சிறந்த ஞானி, மிகப்பெரிய ஆன்மீக மருத்துவர், உடலுக்கும் சிகிச்சை அளித்தவர்கள், இதயத்திற்கும் சிகிச்சை அளித்தவர்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வாங்க, ஒரு பெண்ணம்பெரிய ஆலோசனை கூட்டத்தில் நீ இருந்தால் அங்கே ஆலோசனை கேட்கப்படுகிற போது கூட உனக்கு தெரிந்த போதிலும் பல பேர் இருக்கிறாங்களா இல்லையா, நீ கொஞ்சம் மௌனமாகவே இருந்துவிடு. பேச வேண்டிய இடம், பேசுவதற்காகவே நான் அழைக்கப்படுகிறேன். ஆலோசனை குழு என்பது சில பேர்கள் இருப்பார்கள், அவங்க நோக்கமே அவங்க அவங்க கருத்தை வந்து சொல்லணும். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும், பத்து பேர் வச்சு மஷோரா நடக்கும், ஆலோசனை, உங்க கருத்து என்ன, உங்க கருத்து என்ன, கருத்து சொல்லப்படும் இடம். அந்த இடத்தில் நீ மௌனம் காத்து விடு. இமாம் ஷாஃபி, ஏன் உன்னை விட பெரியவர்கள் இருப்பார்கள், கருத்து சொல்லட்டும், நீ மௌனம் காக்கிறாயா, அங்கே நீ பின்னாலும் போற்றப்படுவாய் என்றார்கள். சபை முடிந்தாலும் உனக்கு பாராட்டு உண்டு. அது எப்படி என்று கேட்டபோது அல்லாமா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஆலோசனை கொடுத்து எல்லாரும் அந்த ஆலோசனை முடிவாயிட்டா அப்பன்னு சொல்லுவாங்க, ஆலோசனை கரெக்டு தான்பா, நல்ல முடிவு தான். ஏன் ஹதரத் இருந்தாங்களே, அது நல்ல முடிவு இங்கே இருக்க போய் தான் அவங்க மௌனமாக இருந்துட்டாங்க. நீ மௌனமானதால் அந்த முடிவு நல்லது என்று மக்கள் ஏற்பார்கள், அங்கேயும் உன்னை தான் சொல்வார்கள், அவங்க மௌனமாக இருந்துட்டாங்களே, தப்பா இருந்தால் தான் அவங்க எடுத்து சொல்லியிருப்பார்களே. ஒரு கால் எடுக்கப்பட்ட முடிவு தப்பென்று வந்தால், எடுக்கப்பட்ட முடிவு மக்கள் தப்பாக பேசினால் அப்போதும் உன்னை பாராட்டுவார்கள். அதுதான் ஹசரத்து மௌனமா இருந்துட்டாங்க, அந்த முடிவு ஹசரத்துக்கு பிடிக்கல, அதனாலதான் மௌனமா இருந்தார்கள். நீ மௌனம் காப்பதால் ஆலோசனை குழுவில் எடுக்கப்படுகிற முடிவு நல்லதாக இருந்தாலும் நீ பாராட்டப்படுவாய், அந்த முடிவு அங்கீகாரம் பெறாமல் போனாலும் நீ பாராட்டப்படுவாய். மௌனம் எங்கு வரைக்கும் தேவை? வாய் திறந்து பேசுகிற இடத்திலும் கொஞ்ச நேரம் மௌனம் காத்துவிடு. யாருமே பேசலைன்னா நீ பேசு, நீ சொல்லி தான் முடிவு வரணும்னா நீ பேசு, இல்லைன்னா அங்கே நீ அவசியப்பட வேண்டாம், அவசரமும் பட வேண்டாம் என்றார்கள். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சமத நஜா, யார் மௌனம் காக்கிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.